நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஏப்ரல் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரைக்கு உண்டான ஒரு வாரத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார், புதன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார், மேசத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார், சுக்கிரன் கும்பராசியில் பயணிக்கிறார். மார்ச் முப்பதாம் தேதி மீனத்தில் அமர்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் இந்த வாரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார். அதனால் நினைத்த காரியம் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். தகுந்த நேரம் வரும்போது அனைத்தும் உங்களுக்கு தானாகவே நடந்தேறும். வரவுக்கு ஏற்ற செலவு இப்பொழுது வந்து சேரும். சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு சாதக பாதக பலனையே தரும். வீட்டு செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து சேரும். வியாபாரத்திற்கு இருந்த இடையூறுகள் தானாகவே விலகி ஓடும். புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் மாணவர்கள் படிப்பில் மிகுந்த அக்கறை காட்டுவது நல்லது. அரசு ஊழியர்கள் சிரத்தையுடன் வேலை பார்ப்பதும் நல்லது. தனியார் துறை ஊழியர்களுக்கு வருமானம் இப்பொழுது பெருகும். குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்பு உண்டாகும். அரசியல்வாதிகள் அதிக செல்வாக்கு பெறுவீர்கள். சுக்கிரன் மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் இருப்பதால் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்யும் சந்தர்ப்பம் உண்டாகும். தடைப்பட்டு போன திருமணங்கள் இப்பொழுது நடந்தேறும், கடந்து சிறப்பாக நடக்கும். சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வாக்கும் நாக்கும் பக்குவமாக இருக்க வேண்டும். கண்ட இடத்தில் சாப்பிடாதீர்கள். தேவையில்லாத நபர்களுக்கு வாக்கு கொடுக்காதீர்கள். ராகு நான்காம் இடத்தில் இருப்பதால் குலதெய்வத்தின் வேண்டுதலை இப்பொழுது நிறைவேற்றும் சந்தர்ப்பம் கிடைக்கும். சந்தர்ப்பம் கிடைத்தால் உடனடியாக அதை நிறைவேற்றி விடுங்கள். கேது பத்தாம் இடத்தில் இருப்பதால் தேவையான நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவி செய்வார்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.